வணக்கம். பணமயமான எதிர்காலம் சீசன் 2 எபிசோட் 2. இந்த தடவை இன்சூரன்ஸை பற்றி பேசலாம். போன தடவை சொன்ன மாதிரி இந்த சீரீஸ் வந்து 20 to 30 age குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு அவங்க பணத்தை எப்படி பெட்டராக மேனேஜ் பண்ணலாம், பெட்டராக ஸ்ட்ரக்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியான ஒரு டிஸ்கஷன். இந்த தடவை இன்சூரன்ஸை பற்றி பேசலாம். 3 டைப்ஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் முக்கியம் ஒரு பர்சனல் மணி மேனேஜருக்கு. லைஃப் இன்சூரன்ஸ், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பேசலாம். ஹெல்த் இன்சூரன்ஸ், அதை பற்றியும் இன்னொரு வீடியோவில் பேசலாம். மூணாவது வந்து எமர்ஜென்சி இன்சூரன்ஸ், இல்லைனா அதை பெட்டர் ஆர் காமன் டேர்மில் எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு எமர்ஜென்சிக்காக ஒரு இன்சூரன்ஸ் வந்து நம்மளோட எமர்ஜென்சி ஃபண்ட், அதனால அதை நான் எமர்ஜென்சி இன்சூரன்ஸ்னு சொன்னேன். ஸோ இந்த இன்சூரன்ஸ், அதாவது திடீர்னு எதிர்பாராத ஒரு செலவு வருதுன்னா அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன தொகை தான் எமர்ஜென்சி ஃபண்டு. அந்த எமர்ஜென்சி ஃபண்டு இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் கை வச்சுட்டே இருப்போம், இல்லை நம்மளுடைய சம்பளத்துலேருந்து எடுப்போம். அப்போ இன்வெஸ்ட் பண்ண முடியாது, இல்லை ஏற்கனவே பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து கை வைப்போம். ஸோ இது வளரவே முடியாது. எப்படி வந்து ஒரு மரத்தை நட்டதுக்கப்புறம் அது இனிஷியலாக வளரும்போது அதுக்கு ஒரு சின்ன ஒரு ப்ரொடெக்ஷன் தேவையோ, ஒரு சின்ன வேலி மாதிரி அது சுற்றி கொஞ்சம் போட்டால் தான் அதோடைய மெயின் ஸ்டெம் வந்து ஸ்ட்ராங்காக வளரும். அதுக்கப்புறம் அதை எடுத்துடலாம், அது இண்டிபெண்ட் ஆனதுக்கப்புறம். அந்த மாதிரியான ஒரு வேலி வந்து எமர்ஜென்சி ஃபண்ட் நம்மளுடைய வெல்த்துக்கு. இல்லைன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் கை வச்சுக்கிட்டே இருப்போம். அஃப்கோர்ஸ் ரொம்ப பெரிய எமர்ஜென்சி வந்தால் அது ஒன்றும் பண்ண முடியாது. எமர்ஜென்சி ஃபண்டை விட பெரிய எமர்ஜென்சி வந்தால் டெஃபினட்டாக இன்சூரன்ஸில் கை வைக்க தான் வேணும். அண்டு அதுவும் போகலைன்னா கடன் தான் வாங்கணும். அந்த மாதிரியான நிலைமையெல்லாம் சில பேருக்கு வந்திருக்கு. அது ரொம்ப கஷ்டம் அதுலேருந்து மீண்டு வருது. அது நான் முன்னாடி சில வீடியோஸில் சொல்லியிருக்கேன். பட் அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது எப்போ I mean luck, bad luck, அது ஒன்றும் நம்ம கையில் இல்லை. நம்ம கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சதான் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இந்த எமர்ஜென்சி ஃபண்டை எப்படி பில்ட் பண்ணலாம்? ஸோ என்ன கேட்டிங்கன்னா, வாங்குகிற சம்பளத்துலேருந்து, அதாவது டேக் ஹோம் பேலேருந்து 10% to 20% முதல் நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பித்த உடனேயே 10% to 20% இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டில் எடுத்து போட்டுருங்க. மீதியை நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சம்பாதிச்சு ஒரு வருஷத்துக்கு நீங்கள் கொஞ்சம் ஜாலியாக இருங்க, அதுக்கப்புறம் அது திரும்பி வராது அந்த டைமு. ஸோ அதனால் ஜாலியாக இருங்க. பட் 10% to 20% எடுத்து இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டுருங்க. அது கொஞ்ச நாள் கழித்து ஒரு உங்கள் செலவு எக்ஸ்னால் அது 6 டைம்ஸ் ஆகிடும். 6 மந்த்ஸ், உங்கள் 6 மந்த்ஸ் எமர்ஜென்சி ஃபண்டு வந்து உங்கள் 6 மந்த்ஸ் எக்ஸ்பென்சஸ் கூட அளவுக்கு உங்கள் எமர்ஜென்சி ஃபண்ட் பில்ட் ஆகிடும். ஸோ அது அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கலாம். அதுக்கப்புறம் மேபி கொஞ்சம் நீங்கள் அந்த தொகையை குறைச்சிக்கலாம். பட் 6 months வந்ததுக்கப்புறம் கூட அட்லீஸ்ட் 5% அந்த எமர்ஜென்சி ஃபண்டில் போட்டுகிட்டே இருக்கிறது பெட்டர். ஏன்னா ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வரும், மொபைல் உடையும், மொபைல் ஸ்க்ரீன் கிராக் ஆகும், பைக் உடையும், பைக்கு ரிப்பேர் பண்ணும். அப்போ வந்து எமர்ஜென்சியில் கை வைப்போம், எமர்ஜென்சி ஃபண்டில் கை வைப்போம். பட் அப்போது அதை முடிச்சதுக்கப்புறம் அடுத்த எமர்ஜென்சி ஃபண்ட், அடுத்த எமர்ஜென்சி வரும்போது, அடுத்த எதிர்பாராத செலவு வரும்போது ஃபண்டு கம்மியாக இருக்கும். ஸோ அதை திருப்பி ரெப்ளனிஷ் பண்ணோம், திருப்பி மேலே அதை டாப் அப் பண்ணோம். அதுக்கு வந்து அந்த 5% தொகை கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸில் வருது தான். ஸோ நிறைய பேர் வந்து டைத்தை வேஸ்ட் பண்ணுவாங்க. எங்கே வந்து எமர்ஜென்சி ஃபண்டை இன்வெஸ்ட் பண்ணலாம், எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும், எனக்கு வந்து நான் என்னுடைய எமர்ஜென்சி ஃபண்ட் க்ரோவே ஆக மாட்டேங்குது அப்படின்லாம் கவலைப்படுறவங்களாம் இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப டைம் வேஸ்ட். எமர்ஜென்சி ஃபண்டோடைய ரிக்குவயர்மெண்ட் என்ன? எப்போ நமக்கு பணம் வேணுமோ உடனே கிடைக்கணும். அதை அதில் டேக்ஸு அதை பற்றிலாம் கவலை இல்லை. ரிஸ்கெல்லாம் இருக்கக்கூடாது. ஆப்வியஸ்லி ரிஸ்க் இருந்தால் நமக்கு வேணும்போது லாஸில் இருக்கும், அப்புறம் வேஸ்ட் அப்புறம். ஸோ ரிஸ்க்கான ப்ராடக்டில் ஆப்வியஸ்லி போடக்கூடாது. சேஃபான ப்ராடக்டில் போடலாம். சாதாரண இன்னொரு எஸ்பி அக்கௌண்ட், சேலரி அக்கௌண்ட்டில் போட்டால் அது செலவாயிடும். இன்னொரு ஸ்டேட் பேங்க் சாரி இன்னொரு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா அது அவ்வளோதான், அது முடிஞ்சுது, வேறு எதுவும் தேவையே இல்லை. மேபி வேணால் ஒரு ஃப்ளெக்ஸி டெபாசிட்டில் போடலாம், இல்லை அப்பப்போ சேர்ற பணத்தை சேர்த்து சேர்த்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடலாம், இல்லைனா லிக்விட் ஃபண்டில் போடலாம், இல்லைனா ஆர்பிட்ராஜ் ஏதோ ஒரு அதாவது இன்வெஸ்ட் பண்ணி அந்த க்ரியேட் பண்ணுறது தான் முக்கியம். எங்கே போடுறோம், எவ்வளோ ரிட்டர்ன் வருதெல்லாம் முக்கியம் இல்லை. அதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸில் ஆட்டோ தெரியும், அதெல்லாம் தேவையில்லாத விஷயம்னு. ஸோ அவ்வளோதான். இந்த எமர்ஜென்சி ஃபண்டை நீங்கள் பில்ட் பண்ண பில்ட் பண்ண உங்களுக்கு நல்ல கான்ஃபிடன்ஸ் வரும் ஆஸ் அ மணி மேனேஜர். ஒன்று புரிஞ்சுக்கணும், சில பேர் சொல்லுவாங்க எமர்ஜென்சி வந்து 6 months expense இருந்தால் போதும், எமர்ஜென்சி 12 months expense இருந்தால் போதும், இந்த மாதிரிலாம் தம்பு ரூல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக சில சமயம் உதவும், சில சமயம் உதவாமல் போகும். ஏன்னா இப்போது திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகுது யாருக்கோன்னா, சில சமயம் வந்து கிளைம் வந்து கேஷ்லெஸ் கிளைம் கொடுக்க மாட்டேன்ட்டுருவாங்க இன்சூரர். நீ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரீஎம்பர்ஸ்மெண்ட் பண்ணிக்கோ, அப்போ நாங்கள் பே பண்ணுறோம்பாங்க. அப்போ நம்ம எமர்ஜென்சி ஃபண்டில் தான் கை வச்சு ஹாஸ்பிட்டல் பில்லை பே பண்ணணும். ஈவன் கேஷ்லெஸ் கிளைம் கொடுத்தா கூட நான் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் நிறைய இருக்குது. 5%, 10%, 15% ஆஃப் ஹாஸ்பிட்டல் பில் ஈஸியாக நான் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வரும், ஒரு ஒரு ப்ரொசீஜரை பொறுத்து இருக்குது. அந்த நான் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸை ஹேண்டில் பண்ணணும்னா எமர்ஜென்சி ஃபண்ட் தேவை. இன்சூரன்ஸ் இருந்தாலும் அதுக்கு எமர்ஜென்சி ஃபண்ட் தேவை. அதனால தான் நான் சொல்கிறேன், த்ரீ டைப்ஸ் ஆஃப் இன்சூரன்ஸில் எமர்ஜென்சி இன்சூரன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இருந்தால் உங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸ் வரும். அதை இந்த மூணு டைப் ஆஃப் இன்சூரன்ஸை செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தா போதும். அதுக்குள்ளே குடுகுடுன்னு இன்வெஸ்ட் பண்ணி ஒன்றும் கழட்ட போகிறதில்ல. ஒரு வருஷம் 6 months to 12 months இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் செட்டப் பண்ணி வாங்கி எஸ்டாப்ளிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி பேசிக்கலாம். நன்றி.